உயிர் தந்த அற்புத செயல். ஆதிசங்கரர் தமது சீடர்களுடன் கௌசாம்பி என்ற நகரின் தெரு ஒன்றின் வழியாக சென்று கொண்டிருந்தார். வழியில் ஒரு தாயும் தந்தையும் தமது ஒரே மகனின் சடலத்தின் மீது விழுந்து இதயம் பிளக்க அழுது கொண்டிருந்தனர். அவரது உள்ளத்தில் அவர்களது அழுகை அனுதாபத்தை ஏற்படுத்தியது. அப்போது யாரோ ஒருவர், பரிகாரம் தேட முடியாத விஷயத்தில் பரிதாபப்பட்டு என்ன பயன் என்று கூறிச் சென்றார். அதனைக் கண்ட சங்கரர், ஒரே மகனை இழந்து பரிதவிக்கும் பெற்றோர்களின் துயரத்தை என்னுடையதாக எண்ணி பரிதாபப்படும் கருணை எனக்கேது? அந்த அளவுக்கு கருணை உடையவன் கருணாநிதியான இறைவன் ஒருவனே அல்லவா என்று நினைத்தார். உடனே இறந்து கிடந்த அந்த சிறுவன் உயிர் பெற்று எழுந்துவிட்டான். பெற்றோர்கள் அந்த அற்புத நிகழ்ச்சியைக் கண்டு மகிழ்ந்து சங்கரரை வணங்கினார்கள். ஊர் மக்கள் எல்லாம் சங்கரரின் அற்புத செயலைக் கண்டு அவரை போற்றினர். அதே ஊரில் கௌதம புத்தர் ஒரு சமயம் விஜயம் செய்த போதும் பெற்றோர்களின் ஒரே மகன் இறந்து கிடந்தான். அவனை பெற்ற தாயும் தந்தையும் அலறி துடித்தனர். அதைக் கண்ட கௌதம புத்தர் அவர்களது அழுகைக்கு காரணம் என்ன என்றும் கேட்டார். உடனே அவர்கள் தங்களது ஒரே மகன் இறந்துவிட்டான் என்றும் அன்பே வடிவமான அவர் தமது மகனை உயிர்ப்பித்து தர வேண்டும் என்றும் வேண்டினர். உடனே அவர் இறந்து கிடந்தவனின் தாயை அழைத்து, அம்மையே, இந்த ஊரில் உள்ள எந்த வீட்டிலாவது யாருமே என்றுமே இரவாதவர் இருந்தால் அந்த வீட்டிலிருந்து ஒரு கைப்பிடி அளவு கடுகு வாங்கி வந்தால் நான் உன் மகனை உயிர்ப்பித்துக் கொடுக்கிறேன் என்றார். இறந்தவனின் தாய் எப்படியானும் தன் மகன் பிழைத்து எழும்ப வேண்டும் என்ற ஆவலால் ஊர் எங்கும் வீடு வீடாக அலைந்தாள். இரவாதவர் இல்லாத வீடே எங்கும் காணவில்லை. அவர் அவள் வெறும் கையாக திரும்பி வந்தாள். எனவே புத்தரும் இறந்தவனை எழுப்பாமலேயே சென்று விட்டார். ஆனால் அதே ஊரில் ஆதிசங்கரர் இறைவன் அருளால் இறந்தவனுக்கு உயிர் தந்து எழச் செய்தார். அந்த நிகழ்ச்சியை மாபெரும் விந்தையாகவும் தெய்வீக அருட்பெரும் செயலாகவும் அற்புத செயலாகவும் கருதிய அந்த ஊர் மக்கள் அவரை புகழ்ந்து போற்றினர்.